அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவலாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், பொதுவாக நாம் வாழும் இடங்களிலே பல பிரிவினர் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிரிவினர். அதை பற்றி தெரிந்து கொள்ளும் பொழுது அந்த பரம்பரை பரம்பரையாக வந்திருக்கக்கூடிய சில பிரிவினரையும் நாம் கண்டிருப்போம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான ஒரு பரம்பரையை சார்ந்தவர்கள். இவர்கள் காந்தாரிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். காந்தாரிகள் என்ற உடனே நமக்கு தோன்றுவது காந்தாரத்திலிருந்து வந்திருப்பார்களோ, அதனால் காந்தாரிகள் என்று அழைக்கப்படுகிறார்களா என்று நாம் நினைக்கலாம். அதுவும் சரிதான், அதுவும் சரியான ஒரு பதில்தான். ஆனால் உண்மையில் மெஹமூத் கான் என்பவருடைய பரம்பரையை சார்ந்தவர்கள் பலுசிஸ்தானிலிருந்து கிருஷ்ணகிரிக்கு ஒரு காலத்தில் வந்தவர்கள். அவர்கள் இந்த குதிரை வணிகம், குதிரை இனவிருத்தி செய்வதில் கைதேர்ந்த வல்லுநர்களாக அந்த காலத்திலே இருந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த கிருஷ்ணகிரியில் வந்து தங்கி இருந்து அங்கேயே குதிரைகளை விற்றும் குதிரைகளை இனவிருத்தி செய்தும் அந்த ஆகிய பணிகளில் சிறந்தவர்களாக விளங்கி அங்கு அந்த வணிகத்தை செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த பரம்பரையை சார்ந்தவர்களை தான் நாம் காந்தாரிகள் என்று அழைக்கின்றோம். இன்றும் அவர்கள் அந்த பரம்பரை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு காந்தாரிகள் என்றே பெயர். இவ்வாறாக தொன்மை மிகுந்த பல பரம்பரையினர் நமது நாடுகளில், நமது ஊர்களில், நமது கிராமங்களில் வசிக்கிறார்கள். நாம் அவர்களை பற்றி அறிந்து கொள்வது மிக முக்கியமான ஒரு விடயமாகும். நன்றி. மற்றொரு தகவலில் நாளை சந்திக்கலாம்.